Hello friends, welcome back to Divyakirubhaa Channel. நம்ம சேனலில் ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமைகளில் மாலை நேரத்தில் அன்னை வாராகியிடம் கூட்டு பிரார்த்தனை நடைபெறுது. விருப்பம் இருக்கக்கூடியவங்க உங்களுடைய பெயரையும் உங்களுடைய பிரார்த்தனையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். இந்த பதிவில் நம்ம என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகத்துவம் நிறைந்த ஏகாதசியில் மகாவிஷ்ணுவினுடைய வழிபாடை பற்றி தான் பார்க்க போகிறோம். பதிவை முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஒவ்வொரு மாதமும் இரண்டு ஏகாதசிகள் வீதம் வருடத்துக்கு இருபத்தி நான்கு அல்லது இருபத்தி ஐந்து ஏகாதசிகள் வரும். இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசியை உற்பத்தி ஏகாதசி என்று, வளர்பிறை ஏகாதசியை வைகுண்ட ஏகாதசி, மோட்ச ஏகாதசி என்றும் அழைக்கப்படுது. தாய்க்கு சமமான தெய்வமும் இல்லை, காயத்ரிக்கு ஈடான மந்திரமும் இல்லை, கங்கைக்கு இணையான தீர்த்தமும் இல்லை, ஏகாதசிக்கு நிகரான விரதமும் இல்லை என்று புராணங்களில் கூறப்பட்டிருக்கு. இதன் மூலமாக இந்த ஏகாதசி விரதத்தன்று நம்ம விரதம் இருந்து மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்வது எந்த அளவுக்கு சிறப்பு மிக்கது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இந்த ஏகாதசி நன்னாள் அன்னைக்கு நம்ம விரதம் இருந்து மகாவிஷ்ணுவை வணங்கும் பொழுது ஜீவாத்மா வைகுண்ட வாசல் வழியாக பரமாத்மாவை சேருகிறது அப்படிங்கிறது ஐதீகம். ஒவ்வொரு திதிக்குமே வந்து ஒவ்வொரு கடவுள் வந்து அதி தேவதையாக இருப்பாங்க. இந்த ஏகாதசி திதிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் மகாவிஷ்ணு. அப்போது ஏகாதசி அன்னைக்கு மகாவிஷ்ணுவுக்கு விரதமிருந்து வழிபாடு செய்வதால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், எவ்வளவு சிறப்பானது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். திதியை பிடித்தால் விதியை வெல்லலாம் அப்படிங்கிறது நம்ம முன்னோர்களுடைய வாக்கு. அதாவது ஒரு மாதத்துக்கு வளர்பிறையில் பதினைந்து திதிகள், தேய்பிறையில் பதினைந்து திதிகள் என்று பதினைந்து பதினைந்து திதிகள் இருக்கும். ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு அதி தேவதை கடவுள் இருப்பாங்க. நம்ம ஜாதக கட்டத்தில் சில விஷயங்கள் நடக்கும், சில விஷயங்கள் நடக்காதுன்னு குறிப்பிடப்பட்டிருந்தாலும் அந்த கிரகங்களை பார்த்து என்றுமே நம்ம பயப்படவே கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அந்த கிரகங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கடவுளை நம்ம வழிபாடு பண்ணினாலே இந்த கிரகங்களால் நமக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவும் நிகழாது அப்படிங்கிறது தான் உண்மை. நம்ம முன்னோர்கள் வந்து நிறைய வழிபாட்டு முறைகளை வந்து நமக்கு வகுத்து கொடுத்துருக்காங்க. இதை போகிற போக்கில் வாய் வார்த்தையாகவோ சொல்லணுமே அப்படிங்கிறதுக்காக சொல்லி வச்சுட்டு போன விரத முறைகளோ பூஜை முறைகளோ கிடையாது. அவங்க அனுபவ ரீதியாக அவங்க வாழ்க்கையில் அந்த விரத முறையை வழிபாட்டு முறையை பின்பற்றி அதன் மூலமாக அவங்களுக்கு கிடைத்த நன்மையின் அடிப்படையிலே நமக்கு பின்பு வரக்கூடிய சந்ததிகள்லாம் இதன் மூலமாக பலனை பெறட்டும் சொல்லிட்டு புராணங்களை இதற்கான பதிவுகளை நமக்காக கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதாவது இந்த ஏகாதசி திதியன்று நம்ம விரதம் இருந்து மகாவிஷ்ணுவை வழிபாடு பண்ணணும். அதே மாதிரி நமக்கு செவ்வாயினால் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா முருகனை வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே ஒவ்வொரு காரண காரியத்துக்காக நமக்கு வகுத்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய ஜாதக அடிப்படையில், அதாவது நம்ம பிறக்கக்கூடிய நேரத்தின் அடிப்படையில் ஒரு ஜாதகம் எழுதுவாங்க. அந்த ஜாதகத்தில் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் இந்தந்த நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும், இந்தந்த நல்ல விஷயங்கள்லாம் நடக்கவே நடக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ ஜாதகரை ஒரு ஜோதிடரை போய் பார்த்தோம்னா சொல்லுவாங்க. இதை கேட்ட உடனே பாசிட்டிவான விஷயத்த சொல்லிட்டா நம்ம எல்லாத்துக்குமே சந்தோஷமாக இருக்கும். ஒருவேளை நம்ம ஜாதக கட்டத்தின் அடிப்படையில் சில விஷயங்கள் நடக்கவே நடக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு நெகட்டிவான விஷயத்த ஒரு ஜோதிடர் சொல்லிட்டாங்க அப்படின்னாலோ, இல்லை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலோ நமக்கு மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை வருத்தத்தை ஏற்படுத்தும். நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எண்ணம் செயல் விளைவு. அதாவது நம்ம எந்த ஒரு விஷயம் பண்ணாலுமே நம்ம எண்ணம் நல்லா இருந்தால் தான் அந்த விஷயத்தை நம்ம செயல்படுத்த முடியும். அந்த சிலை அந்த செயலினால் நமக்கு நல்ல விளைவு ஏற்படுத்தும். நமக்கு எண்ணமே சரியில்லாதப்போ நம்ம செய்யக்கூடிய செயலும் தவறாக தான் இருக்கும், அதனுடைய விளைவும் நெகட்டிவாக தான் இருக்கும். அதனால் உங்கள் மனசில் நெகட்டிவான விஷயங்கள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா முதல்ல அதை வந்து அகற்றிடுங்க. நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்காது, என்னால் வீடு கட்ட முடியாது, என்னால் நகை வாங்க முடியாது, என்னோட எனக்கு வந்து சந்தோஷமான வாழ்க்கை அமையாது அப்படிங்கிற நெகட்டிவான எண்ணங்களெல்லாம் நீக்கிட்டு நமக்கு நல்லது நடக்கும், நமக்கு வீடு கட்டுவோம், நம்ம வீடு கட்டுவோம், நமக்கு செல்வ செழிப்பு நிச்சயமாக ஏற்படும் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான எண்ணத்தை நீங்கள் வந்து உங்கள் மனசில் வச்சுட்டீங்க அப்படின்னாலே நேர்மறையான எண்ணங்கள் உங்கள் வாழ்க்கையை நேர்மறையாக மாற்றும். அதற்கு இந்த திதியினுடைய அடிப்படையில் சில வழிபாடுகளை மேற்கொள்ளும் பொழுது அதற்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும். நிறைய விரத முறைகள் இருந்தாலும் இந்த ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக சிறப்பான ஒரு விஷயம். அதாவது நம்ம ஒரு வாழ்க்கையில் வந்து சில விஷயங்கள் வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் இருக்கும், இதை நடந்தே ஆகணும் அப்படின்னு ஒரு கிரிட்டிக்கலான ஒரு சூழ்நிலையில் நம்ம வாழ்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து கண்டிப்பாக விரதம் இருந்து மகாவிஷ்ணுவை இந்த ஏகாதசி திதியில் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. இப்போ வைகுண்ட ஏகாதசி முடிஞ்சிருச்சு. அடுத்த வருடம் வைகுண்ட ஏகாதசி வர்ற வரைக்கும் நம்ம காத்துட்ருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒவ்வொரு மாதமே வரக்கூடிய ஏகாதசி என்று நம்ம ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இருக்கோம், அந்த இக்கட்டான சூழ்நிலையை கடந்து வரணும் நல்லபடியாக அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அன்றைய தினம் விரதம் இருந்து வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. கண்டிப்பாக விரதம் இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, என்னை பொறுத்தவரையும் நம்ம நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனையினுடைய தீவிரம் நம்மளால் மட்டும்தான் உணர முடியும், சரிங்களா? மற்றவங்க சொல்லி உணர வைக்க முடியாது. உங்களுடைய பிரச்சனையினுடைய வீரியத்தை பொறுத்து உங்களுடைய வழிபாட்டு முறையை நீங்கள் மாற்றி அமைத்துக்கலாம். சில விஷயம் நேர்மறையான, அதாவது நல்ல விஷயங்களுக்கு தான் கடவுள் உடனே வந்து செவி சாய்ப்பார்கள், சரிங்களா? அதனால் இந்த ஒரு நல்ல விஷயம் வாழ்க்கையில் நடந்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு தீவிரம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அன்றைக்கி விரதம் இருந்து வழிபாடு பண்ணுறது இன்னும் சிறப்பானது. ஏன் அப்படின்னா எந்த ஒரு தாயும் தன்னுடைய குழந்தை பட்டினி கிடைக்கிறத, தன்னுடைய உடம்பை வருத்திக்கிறத விரும்ப மாட்டாங்க. இப்போ நம்மளோட குழந்தைங்களே காலையில் ஸ்கூலுக்கு போகும்பொழுது சாப்பிடாம போயிட்டாங்கன்னா நம்ம மனசே கேட்காது, எப்போ சாயங்காலம் வருவாங்க, அவங்களுக்கு அவங்களுக்கு பிடிச்ச ஏதாச்சும் ஒரு உணவை சமைச்சு வச்சுருந்தா அவங்களுக்கு ஊட்டி விடணுங்கிற ஒரு ஆவலோட ஒரு தாய் இருப்பாங்க இல்லையா? அதே மாதிரி தான் கடவுள். நம்ம வருத்தி, நம்ம உடம்பை வருத்தி விரதம் இருந்து வழிபாடு செய்யும் பொழுது அவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நமக்கா நமக்கு விரதம் இருக்கிறானே இவ்வளோ கஷ்டப்பட்டு அப்படிங்கிறதுக்கு உடனே செவி சாய்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அதனால் கடவுளுக்கு நம்ம வந்து நிறைய அலங்காரம் பண்ணணும், நிறைய படையல் போட்டால் தான் பூஜை பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா நிறைய பேர் ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்கோம், எங்களால் பூ வாங்கி கூட போட முடியல, நாங்கள் எப்படி பூ வாங்கி போடுறது, எப்படி அவருக்கு படையல் படைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. மகாவிஷ்ணு என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, நம்பிக்கையோட உண்மையான பக்தியோட ஒரே ஒரு டம்ளர் சுத்தமான தண்ணியும் ஒரே ஒரு பச்சை இலை எனக்கு படைத்தால் அது போதுமானது அப்படின்னு சொல்லியிருக்கார். அதே மாதிரி அதர்மம் எங்கெல்லாம் தலை தோங்குதோ அங்கே என்னுடைய அவதாரம் நிகழும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதனால் நீங்கள் கடவுளுக்கு இதெல்லாம் படைக்கணும், இந்த அலங்காரம்லாம் பண்ணணும், இவ்வளோ பூ வாங்கணும், நம்மளால் முடியாது அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் நினைக்காதீங்க. உங்களால் முடிஞ்ச விஷயத்த சந்தோஷமாக உண்மையாக நீங்கள் இருங்க, அதுதான் கடவுள் விரும்புவாங்க. அதனால் ஜாதகத்தில் உங்களுக்கு எந்த விதமான எதிர்மறையான கருத்துக்கள் இருந்தாலும் அதற்காக நீங்கள் கவலைப்படவே வேணாம். நம்பிக்கையோட இந்த ஏகாதசி, அதாவது ஒவ்வொரு மாதமே வரக்கூடிய ஏகாதசி என்று உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து விரதம் இருக்க முடிஞ்சால் விரதம் இருங்க. விரதம் இருக்க முடியல அப்படின்னா அன்றைய தினம் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு நீங்கள் போயிட்டு விஷ்ணு சகஸ்ரநாமத்தை அங்கே உட்காந்து பாராயணம் பண்ணுறது, அவரை கொஞ்ச நேரம் உங்களை நீங்கள் அவரை பார்க்குறது, இது எல்லாமே வந்து உங்கள் வாழ்க்கையில் விசேஷமான நல்ல நல்ல மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். இதை குறைந்தது ஒரு வருடம்னாச்சும் பின்பற்றி பாருங்கள். இந்த வருடம் நீங்கள் ஆரம்பிக்கும் பொழுது எந்த சூழ்நிலையில் இருந்தீர்களோ அடுத்த வருடம் இதே நாளில் உங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலை சற்று முன்னேற்றம் கண்டிருக்கும், இல்லை நல்ல முன்னேற்றத்தில் கூட நீங்கள் இருப்பீங்க. இது வந்து அனுபவ ரீதியான கருத்து. இதை முயற்சி செய்து பாருங்கள், நிச்சயமாக நல்லது நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.